Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து பங்குனி மாத பிறப்பினுடைய ஒரு வாழ்த்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மீன ராசியில மொத்தமா கிரகங்கள் போய் கேந்திரத்துல வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஒரு கிரகண தோஷம் ஆஹ் சேர்ந்த ஒரு ஆஹ் கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் ஒரு இந்த திருக்கணித முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் அங்கே போயிடுறாரு. பட் புதன் வக்ரம் ஆயிடுறார். ரெண்டு நாள்ல புதனும் சனியும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறாங்க. நிறைய பேருக்கு என்ன ஒரு அச்சம்னா, ஒரு நாலு கிரகம் அஞ்சு கிரகம் ஒரு ராசியில போய் சேரும் பொழுது அதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, மற்ற ராசிகளுக்கு பாதிப்பு வருமா, நமக்கு பாதிப்பு வருமா, இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கு. ஸோ சூரியன் இன்னைக்கு மீன ராசிக்கு போயிட்டு நாலு கிரக சேர்க்கை மீன ராசியில இருக்கார். இன்னைக்கு அதை வைத்து தான் உங்களுக்கு எல்லாம் சிறப்பான ஒரு ராசி பலனை நான் சொல்ல போறேன். டெய்லி சந்திரனை வச்சு தானே நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு சூரியன் மீன ராசிக்கு போய் நாலு கிரக சேர்க்கை மீன ராசியில இருக்கா. ஸோ மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் இந்த நாலு கிரக சேர்க்கையினால என்ன மாதிரியான தாக்கங்கள் இருக்கும், இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்போட இந்த சுபதினம் நிகழ்ச்சியை நாம தொடங்கலாம். ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், ராகு, புதன், சுக்கிரன். இன்னைக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதோ, நம்ம உலக அளவிலேயே சொல்லலாம், எங்கெல்லாம் இன்னைக்கு குழந்தை பிறக்கிறதோ இந்த குழந்தைகளுக்கு, இப்போ மேஷராசியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதுப்பா, அது வந்து கன்னிராசி. ஸோ இந்த குழந்தை பிறப்பு இன்னைக்கு ஜனனமாற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து இருக்கும். அது என்ன லக்னம்ங்கிறது வேற. பட் இந்த கிரக அமைப்புல சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த நாலும் இந்த கேந்திரத்துல மீனத்துல இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கா இல்லையா? ஸோ நிறைய செலவாகும். அண்ட் உங்க வீட்டில் இன்னைக்கு யாருக்காவது குழந்தையெல்லாம் பிறக்குதுன்னா கண்டிப்பா அதற்கு பின்னாடி அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை காண்பித்து ஒரு ப ஒரு நல்ல பரிகாரத்தை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு மேஷராசிக்கு எப்படி இருக்கும்? செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நிறைய வந்து நமக்கு அலைச்சலும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எதுக்கு அலையிறோம்னு தெரியாது. ஆனால் ஒரு வேலையும் ஆகாமல் மனசையும் நம்ம வந்து சங்கடப்படுத்தி கொண்டு அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும். ஸோ இந்த வெயிலில் போயிட்டு வந்து கண்டிப்பாக தலைவலி உங்களுக்கு இருக்கும். மைக்ரேன் இருக்குன்னா கண்டிப்பாக தலைவலி வரும். ஸோ எங்கெல்லாம் போகிறீங்களோ தலைவலி மாத்திரையே கையில் தூக்கிட்டே போங்க. மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு சனிக்கிழமை பங்குனி ஒன்றாம் தேதி இந்த சூரியனினுடைய மாற்றத்திற்கு க காலையில் ஒரு அன்னதானம் பண்ணுங்க. இல்லைன்னா காகத்திற்கு அன்னம் வைக்கலாம்.
ரிஷபராசி நேயர்கள் லாபத்துல நாலு அடேங்கப்பா, இந்த நாலு கிரகமும் நமக்கு லாபத்துல இருக்கும் பொழுது நிஜமாவே ரிஷபராசிக்கு ரொம்ப சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தா ஆனா எனக்கு நடக்கவே மாட்டேங்கிறதுன்னு. ஸோ நிறைய ஆதங்கப்படுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அது நடந்துரும். நான் இங்கே போகணும்னு நினச்சேன், அவங்களே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். வீடு தேடிண்டே இருக்கேன், கிடைக்கல, டக்குன்னு ஒரு வீடு அமையும். ரொம்ப நாளாக பணம் கேட்டுட்டே இருக்கேன், கொடுக்கல, இன்னைக்கு டக்குன்னு கொடுப்பாங்க. ஸோ நம்ம எதிர்பார்க்காமல் நடக்கிற ஒரு விஷயம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படி இன்றைய நாள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு கூட சொல்லலாம். ஸோ மாத பிறப்பு பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். சரி, நாம ஏதாவது போய் செய்யணும்ல, ஒரு கோவில்லையோ ஒரு தானம் முதல் இன்னைக்கு ஏதாவது ஒரு கோயில் போங்க. வீட்டு பக்கத்துல பிள்ளையார் கோயிலோ அம்மன் கோயிலோ ஆஞ்சநேயர் கோயிலோ ஏதோ ஒன்று போங்க. பதினோரு பிரதட்சணம் பண்ணுங்க. லாபத்துல பதினோரு பிரதட்சணம் ரொம்ப ஈஸியான பரிகாரம். இப்போ நீங்கள் கேட்கும்போதே பா எவ்வளோ ஈஸியாக சொல்கிறாங்கன்னு, ஆனால் செய்ய முடியுதான்னு பாருங்க. நினைப்போம், ஆனால் கிளம்ப முடியாது. ஸோ இன்னைக்கு எப்படியாவது முனைஞ்சு போய் பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்துல நான் வேலை தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஐயோ திடீர்னு வேலை போயிடுத்து, இன்னைக்கு வந்து எனக்கு மெயில் வந்திருக்கு வேலை போயிடுத்துன்னு, என்ன இந்த மிதுனத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வேலை போயிடுச்சுனாலும் உங்களுக்கு நல்ல டைம் தான், வேற ஒரு சூப்பரான வேலை கிடைக்கும். ஸோ வே வேலை போயிடுச்சுன்னு எனக்கு மெயில் வந்துடுச்சு. யூஎஸ்ல என் பையன் வேலை இல்லைன்னு சொல்கிறான், என் மாட்டு பொண்ணு வேலை இல்லைன்னு சொல்கிறா, என் பொண்ணு வந்து வேலை. ஸோ நிறைய மிதுன ராசி பெற்றோர்கள் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஏதாவது பசங்க ஃபோன் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுக்கு மேலே டென்ஷனே வேண்டாம். இன்னைக்கு வேலை போயிடுச்சா இன்னும் ரெண்டு நாளில் வேறு நல்ல வேலையோ இல்லை மெயிலோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கும் வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி உயர்வதற்காகவே அமையும். ரொம்ப மனசிற்கு நிறைவாகவும் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். அது சுப செலவாகவே அமையும். நீங்க இன்னைக்கு என்ன எந்த கோவில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் அது வந்து பௌர்ணமி திதி தான். ஆனா மாத பிறப்பு, ஆனா இன்னைக்கு பௌர்ணமியாக நாம கன்சிடர் பண்ணலை. ஏன்னா நமக்கு பௌர்ணமி மூணு நாளைக்கு முன்னாடி முடிஞ்சிருது இல்லையா? ஆனா திதி வந்து அந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகண தோஷத்தோடயே இருக்கு. ஸோ சர்ப்பம் இருக்கக்கூடிய ஆலயங்கள் புத்தெல்லாம் எங்க இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சந்திரன் வந்து கேதுவோட சேர்ந்திருக்கார். கண்டிப்பா மனக்கலக்கம் இருக்கும், மன சங்கடங்கள் இருக்கும், தேவையில்லாத பயங்கள் இருக்கும். அண்ட் அந்த சந்திரன் கேதுவோட இருக்காரா, சூரியன் ராகுவோட இருக்கார். ஒரு கிரகண தோஷ காலம்னு சொல்றது. நமக்கு தான் இங்க கிரகணம்லாம் கிடையாதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா எப்பவுமே நாம ஒரு விஷயத்த சொன்னோம்னா அதுக்கு எதிர்த்து ஏதாவது ஒண்ணு சொல்லியே ஆகணும். இதுக்கு பேரு கிரகண தோஷம்னு பேரு. இன்னைக்கு கிரகணம் இருக்குன்னு நான் சொல்லலை.
கிரக நிலைகள் நமக்கு வானத்துல எப்படி சேர்ந்திருக்காங்களோ அதனுடைய இம்பேக்ட் கண்டிப்பா பூமியில இருக்கும், இல்லாமல்லாம் போகாது. அப்போ இந்த கிரகண தோஷத்துல அதுவும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர்கள், மன நோயாளிகள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சில பேர் தானே பேசிப்பாங்க, ஹாலுசினேஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான பீப்புளுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அண்ட் கடகத்துல கடகராசிக்காரர்கள் வீட்டில் இன்னைக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதோ, உங்கள் வீட்டில் யாருக்காவது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் பிறக்கும் இல்லையா, தயவு செய்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள். இன்னைக்கு ராசிநாதன் சந்திரன் நமக்கு கேதுவோட இருக்கார். அப்போ ஒரு அம்மா கடகராசியா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு குழந்தை பிறக்கிறது கண்டிப்பா அம்மாவுக்கும் சரி குழந்தைக்கும் சரி பரிகாரம் பண்ணணும். சந்திரதோஷ நிவர்த்தின்னு சொல்லுவோம். அதனால அது பண்ணணும். இல்லைன்னா அம்மாவுக்கும் குழந்தையும் சேர்ந்து இருக்காது, தனித்தனியாவே இருக்கும் எப்ப பார்த்தாலும், அந்த பாசமும் இருக்காது. அதுக்காக இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம், அரிசி தானம் பண்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பா பச்சரிசி கொண்டு போய் வேத பாடசாலையில கொடுங்க, இல்லைன்னா கொண்டு போய் எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல அரிசி கொடுங்க. ஸோ இன்னைக்கு அரிசி தானம் பண்றது உங்களுக்கு இந்த மன சஞ்சலங்களை நீக்கும். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கும் அதே தான், இன்னைக்கு கிரகண தோஷம்தான். ஸோ உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது சிம்மராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் வயதில் முதிர்ந்தவர்கள், அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் சில மருத்துவ செலவுகள் வந்து வரலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சூரியனும் இன்னைக்கு எட்டாம் இடத்துல அதுவும் ராகுவோட சேர்ந்துருக்கு. ஸோ கல்யாணம், புதுசாக கல்யாணமான தம்பதிகள் ஜென்ரலாகவே நான் சொல்லுவேன், நமக்கு தா அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் இல்லை, இல்லை ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல பிரச்சனை இருந்தாலே கணவன் மனைவி பிரச்சனைகளும் இந்த தாம்பத்திய பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் விரதம் மாதிரி இருக்கிறது நல்லது. உங்கள் ஆகாரத்துலேயும் சரி, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அன்றாட நடவடிக்கைகள்லேயும் நம்ம வந்து இன்னைக்கு மாத பிறப்பு, ஸோ அதற்கு தகுந்தாற் போல உணவுகளை எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பித்ரு காரியங்களில் நம்ம ஈடுபடுறது. இந்த பங்குனி மாதம் ஒன்று அப்படிங்கும் பொழுது நம்ம ராசிநாதனும் ராகுவோட இருக்காங்க. பித்ருக்களை மானசீகமாக வேண்டிண்டு இன்று நாம ஒரு விரதம் மாதிரி இருந்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்கள், சந்திரன் இன்னைக்கு கன்னிராசியில தான் இருக்கார். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு டைப் ஆஃப் ஒரு கிராங்கினஸ் இருக்கும். தூக்கம் தூங்கணும்னு நினச்சிப்போம், தூக்கம் வராது. பசிக்கிறதுன்னு நினைப்போம், சாப்பிட பிடிக்காது. சரி வெளியில போய் யாரையா பார்த்துட்டு வரலான்னாலும் வெளியில போக பிடிக்காது. இன்னைக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணுங்க, ஒரு ஏழு தேங்காய் அதை மாலையாக கோர்த்து பிள்ளையாருக்கு வந்து அந்த மாலையை சாத்தி ஏழு பிரதட்சணம் பண்ணி ஏழு நமஸ்காரம் பண்ணி பிள்ளையாரை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நல்ல சின்ன வயசு, என்னால் நல்லா நான் நல்லா ஊர் சுற்றுவேன் அப்படிங்கிறவங்க ஏழு பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் பக்கத்தில் போனாலும் சரி, தள்ளி தள்ளி போனாலும் சரி. ஸோ விநாயகரினுடைய வழிபாடு கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மன கிளேசங்களோ இல்லை பய உணர்வோ இதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளும். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்தில் இந்த கிரக சேர்க்கை வந்து நமக்கு தன லாபத்தை கொடுக்கும். இருந்தாலும் ஆஹ் கொஞ்சம் நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா சண்டை சச்சரவுல தேவையில்லாம போய் நாமளே விழுவோம். அதனால நம்ம ராசிநாதன் சுக்கிரனும் அதில் தான் இருக்காரு, நம்மளுடைய பன்னிரெண்டு கூடைய புத பகவானும் அங்கே தான் இருக்காரு, லாபத்துக்கு உண்டான சூரியனும் அங்கே தான் இருக்காரு. ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கும் பொழுது நம்மளே நம்ம வாயால் இந்த தவளை தான் வாயால் கெட்ட கதையாக நம்மளே எதையாவது எதையாவது ஒன்றை சொல்லி வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ சண்டையை வர வைக்க நமக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் அதுக்கு தோதா இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு வார்த்தைகளில் கவனியா கவனமாக இருக்க வேண்டும். பயம்னு எதுவும் கிடையாது, பட் நம்ம எச்சரிக்கையாக இருந்தால் ஓகே. ஸோ நீங்கள் இன்னைக்கு என்ன கோவிலுக்கு போகலாம்? இந்த கிரகண தோஷமாக இருக்கிறதுக்கு நவக்கிரக வழிபாடு. காலையிலேயே போய் நவகிரகங்களுக்கு நெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வருவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நம்மளுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல இந்த குரு பார்வையினால மற்ற கிரகங்களினுடைய தோஷங்கள் நமக்கு விலகும். சந்திரனும் லாபத்துல தான் இருக்காரு கேதுவோட. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் நமக்கு குழந்தைகள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் நம்ம பூர்வ புண்ணிய பலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ இந்த சூரியன் ராகுவோட இருக்கக்கூடிய இன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது விருச்சிக ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிதாக நண்பர்கள் கிடைப்பார்கள். இருந்தாலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளோட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரக சேர்க்கையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சில தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் இன்றைய நாளில் நம்ம வந்து முருகப்பெருமான் வழிபாடு மிகவும் சிறந்தது. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை வணங்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பாக்கியமான ஒரு நாள். பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு இன்னைக்கு வந்து அவங்க அரிசி, வெல்லம், துவரம் பருப்பு இதெல்லாம் தானமாக கொடுக்க கிரக தோஷங்கள் தீரும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் அவங்களுடைய ஆஹ், அம்மா அப்பா இவர்களினுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆஹ் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் கருடனினுடைய வழிபாடும் சிறந்தது. கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கிரக சேர்க்கைகளும் கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆஹ், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் பிள்ளைகளால் வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், உடல்ல அசதி இருக்கும், சோர்வு இருக்கும். அதனால் நல்லா பிரிஸ்காக இருக்கிறதுக்கான எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதற்கான உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யுங்க. நல்ல ஒரு வெற்றியான ஒரு பாதை வந்து உங்க முன்னால் வந்து கண்டிப்பாக இருக்கும். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. அதனால விநாயகர் ஆலயத்தில் செதறு தேங்காய் உடைப்பது நல்லது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கை உங்க ராசியில இருக்கு. ஸோ பொருளாதாரத்தில் நமக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உடன் பிறந்தவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் மாறும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் கேது இருப்பதனால் காதல் வாழ்க்கையில் சில சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைய சந்திரன் கேதுவுடனும் மற்றும் ஆறு குடைய சூரியன் ராகுடனும் இருப்பதனால் மனைவிக்கோ கணவனுக்கோ மருத்துவ செலவுகள் வரலாம். மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யலாம் மற்றும் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.